நண்பர்களே அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு பேசுங்க. ஒரு இஞ்சி டீ பார்சல் யாருட்ட பிரின்சஸ்? இந்த லைவ் ஆன்ல இருக்கு, சிலுக்கு போகலையா? செம்ம குட். நீங்க கல்யாணம் பண்ணலையா? அச்சோ, நீங்க யாரு கணக்கா? ஏப்பா சிலுக்கு தம்பி ஒழுங்கா போய்த்துங்க, அப்புறம் நைட் ஃபுல்லா வருத்தப்படுவேன். சூடு தண்ணி குடிக்க சொல்லக்கா, சுடு தண்ணி குடிக்க சொல்லக்காவா? இன்னைக்கு சிவராத்திரியா? ஆமாங்க. டே ஸ்ரீதரே, உன்னை தான் நான் தேடிட்டு இருந்தேன். எங்கே போயிட்டு வந்துட்டியா? ஃபங்க்ஷன் போயிட்டு வந்துட்டியா? சிலுக்கா சிலுக்கு சிலுக்கா வரலே, அதை சிரிச்சுக்கிட்டே ஓடி வரலேவா? இன்னும் நீ இன்னும் இந்த நிலாவிற்கு தூக்கம் வரவில்லையா? வரல வரல கார்த்திக்கு. எங்கடா போயிருந்த இவ்வளோ நேரமா ஸ்ரீதரு? என்னால் முடியலக்கா. தெரியலடா, வரலடா. அந்த பாப்பா ரெண்டு நாளாவே லைவுக்கே வரலடா. இவனை ஸ்ரீதரு என்னன்னே தெரியல, ரெண்டு நாளாக லைவ் வரல. நேற்று வந்து நான் ஊருக்கு போயிட்டு மெதுவாக தான் வந்தேன், அதனால் வரல பதினோரு மணிக்கு. ஆனால் இன்னைக்கு ஃபுல்லாகவே வரவே இல்லை, என்னன்னே எனக்கே தெரியல. பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன், காலையில் தான் பஸ் ஏறி வீட்டுக்கு போகணும். வந்துருச்சு பிரின்சஸ், முன்னாடியே வந்துருச்சு பாருங்க. பேசிட்டு தான் இருக்கு, மேலே பாருங்க, பேசிக்கிட்டு தான் இருக்கு.
நாகர்கோவில் பஸ் இல்லையா? ப்ரோக்ராம்லாம் நல்லா முடிஞ்சிச்சா? சூப்பராக இருந்துச்சா? ஹாய் சதீஷ். ஹாய் அக்கா, என் ஃப்ரெண்டு கணேஷ் உங்கள் சப்ஸ்கிரைபர். ஃப்ரெண்ட்ஸு கூட வெளியே வரமாட்டேங்கிறான், வீட்டுக்குள்ளேயே இருக்கான். அவனுக்கு ஏதாவது அட்வைஸ் கொடுங்க. நல்ல விஷயம் தானே வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது. வேற லைவ் போயிருக்கு ராகவன். போய் பார்த்தி என்ன பண்ணுற? பார்த்தியா யாருடா? நல்லா போச்சா? ஓகே ஓகேடா, சூப்பர்டா. ப்ரோக்ராம் முடிச்சுட்டு கிளம்பிட்டியா? நீ அவார்டு வாங்கினியா? நீ அவார்டு வாங்கினியா? டான்ஸ் கூட வேற லெவல் செம்ம. அப்படியா? ஹாய் நாகராஜ். நாகராஜ், தொழுவை பண்ணும்போது மொபைல் யாராவது யூஸ் பண்ணுவாங்களா? சுமனே பேசுறதெல்லாம் கரெக்டாக பேசுவான். ஆனால் அது எந்த நேரத்தில் பேசணுமோ அந்த நேரத்தில் பேச மாட்டான். சிலுக்கு பாப்பாவிற்கு ஓட் போடுங்க. என்னங்க ராகவன் நீங்களுமா? பத்து மணிக்கு லைவ் போடும்போது நான் வந்தேனே, நீ எங்க வந்த? நீ வரவே இல்லையே ஸ்ரீதர், வந்தியா?